இந்த காலப்பகுதியில அ, நீங்கள் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை பற்றி அறிஞ்சிருக்கிறீங்களா?
ஓ, நீதிபதி இளஞ்செழியனை பற்றி அறிஞ்சிருக்கிறேன்.
யார் அவர்?
அவர் ஒரு நீதவான்.
சரி, அவரை வந்து இந்த tamil அரசியல் பரப்புக்குள்ள கொண்டு வாரதுக்கான முயற்சியில வந்து சிவில் சமூகங்கள் வந்து ஈடுபட்டிருக்கணும். அவர் வருவார் நினைக்கிறீங்களா?
அவர் கூடுதலாக போட்கட்டால் அவர் கண்டிப்பாக வருவார். இரண்டால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த வித்யான்ற படுகொலை அவர் தான் இதை தீர்த்து வைத்தவர். ஆனபடியால் அவர் போட்கட்டால் அவர் கண்டிப்பாக வருவார். என்றால் அவர் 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 வந்து ஒரு பேர் போன நீ நீ நீதிவான்.
சரி, மக்கள் வந்து அவருக்கு வாக்களிக்கிற பட்சத்துல அவர் வருவார். ஆனா அவர் தன்னுடைய ஒரு சுய முடிவு எடுத்து இந்த அரசியல் பரப்புக்குள்ள, இந்த அரசியல் நீரோட்டத்துக்குள்ள தான் பயணப்படுறதுக்கு அஹ், விரும்புவாரா?
பயணம் மக்கள் அவர் வந்து கூடுதலாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆள் தானே. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆளை தான் மக்களும் விரும்புவினம்.
அவர் வரணும்னு நீங்கள் விரும்புறீங்களா?
அவர் வேற ஒன்று மட்டும் நாங்கள் அவர் அவரோடாக இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சில சில நன்மைகள் இருந்தது இருந்தது. ஆனபடியால் அவர் வந்தால் அவர் போட்கட்டால் அவர் வருவார்.
சரி, நாங்கள் அவரை நீதியினுடைய ஒரு அடையாளமா வந்து மக்கள் பார்க்கிறோம். அஹ், நீதித்துறையில ஒரு பேர் பெற்ற, நீதித்துறையில நியாயமான செயற்பாடுகள், அஹ், சேவைகளை வழங்கின ஒரு ஆளா அவர் இருக்கிறார், இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த நெளிவு சுழிவுகள் இருக்கிற, போட்டி பொறாமைகள் இருக்கிற, அஹ், ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற இந்த அரசியல் பரப்புக்குள்ள அவரால பயணப்பட இயலுமா?
அது எனக்கு சொல்ல முடியாது. அது எனக்கு சொல்ல முடியாது. எனக்கு கூடுதலாக எனக்கு இந்த அரசியல் அனுபவம் எனக்கு தெரியாது. நான் கூடுதலாக சமூக சேவை தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
Tamil தேசிய அரசியல் பரப்புக்குள்ள நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை வந்து சிவில் சமூகங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதை பற்றி நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்களா?
தற்போது இப்போ அறிகிறோம், பத்திரிகை வாயிலெல்லாம் வர அறிவு வரையில் தானே உங்கள் மூலம் தான் அறிவு பிறகு
அப்படி ஒரு கருத்து நிலைப்பாடு வந்து மக்கள் மத்தியில இருக்குது. ஒருவேளை அவர் அரசியலுக்குள்ள வந்தால் எப்படியான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்? அவரால் இந்த அரசியல் நீரோட்டத்துக்குள்ள பயணப்படக்கூடிய மாதிரி இருக்குமா?
கட்டாயம் அவர் வந்த வரு வருகையை நாங்கள் மூன்று சமூகம் வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்றாக்க அவர் நீதிபதியாக இருந்து நீதியத்தான் நிலைநாட்டிய வழிய அந்நிய நிலைநாட்டாது தானே. இப்போ நீதிபதி என்றைக்கா நீதியத்தான் நிலைநாட்டினார். எனக்கு கூடுதலாக நீங்கள் பெருமானம் பார்த்துருக்கீங்கள். அவருடைய செக்யூரிட்டி இந்த குடும்பத்தையே அவர் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறார். சட்டத்துக்கு மாறாக அவர் நடக்கல தானே. கட்டாயமாக அவற்றை வருகை நாங்கள் மூன்று சமூகம் முஸ்லீம், சிங்களம், tamil வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்குது.
சரி, அதே நேரத்துல அவர் இந்த அரசியல் பரப்புக்குள்ள வருவதற்கான சாத்தியங்கள் இருக்குதா?
இது கடந்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு முதல் இப்படியான ஒரு இது வந்து அவர் நான் அவர் இப்படி வரையிலே என்ற ஒரு கொள்கையை தான் முன் வைத்தவர். அப்போ கட்டாயமாக வருகை என்றால் நாங்கள் tamil மக்கள் எல்லாரும் அது வரக்கூடிய விஷயமா இருக்கும்.
இந்த அரசியல் பரப்புல அவருடைய தேவை, அவர் இந்த அரசியல் பரப்புக்குள்ள வரணும்ன்றதுக்கான தேவை என்ன இருக்குது? எந்த அளவுக்கு ஒரு வெற்றிடம் இருக்குது?
கட்டாயமாக கடந்த காலங்களில் கூடி நாங்கள் tamil மக்கள் ஏமாற்றப்படுறோம் தானே. இப்போ சிங்கள அரசு ஊடாகவோ அல்ல tamil கட்சிகள் ஊடாகவோ tamil கட்சி தலைவர் ஊடாகவோ எது விதமான ஒரு ஒரு முடிவுக்கு வரையில் தானே. வடிவ எங்களுக்கான tamil மக்களுக்கான அரசியல் நீரோட்டத்திலேயோ சரி அல்லது எங்களுடைய ஏனைய பிரச்சனைகளுக்கு சரி முன் வைத்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படவில்லை. கட்டாயமாக அப்படியான இளைஞர் ஐயா கட்டாயமாக வர வேணும். வந்தால் கொஞ்சம் பாரதூரமான இதெல்லாம் எங்களுக்கு செய்து தரக்கூடிய இருக்கும்.
நீதிபதி இளஞ்செழியனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ முந்தி கேள்விப்பட்டுறான். நல்லா அவற்ற இட வீட்டுக்கு முன்னால் துப்பாக்கி சூடு நடந்தது, அதையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் ஒரு நேர்மையான மனுஷன், ஊழல் இல்லாத நேர்மையான மனுஷன்.
அவரை வந்து tamil தேசிய அரசியல் பரப்புக்குள்ள கொண்டு வாரதுக்கு முயற்சிகள் நடக்குது.
கொண்டு வாரது நல்ல, ஓ அவர் வாரது நல்ல.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற தலைவர்மாருக்குள்ள விக்னேஸ்வரனும் சரி வரார், ஆனால் அவர் சிரம்.
அவர் ஒரு நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன். அவர் இற்றவன் இருக்கிறார், அவரை கொண்டு வர்றது நல்ல. இப்போ பாருங்க, நீதிமன்றங்கள்ல எல்லாம் துப்பாக்கி சூடு நடக்குது. இப்போ என்ன செய்கிறது? அநியாயம் ஊழல்கள்லாம் இப்போ நடக்குது. நேர்மை இல்லை இப்போ எங்கட நாட்டில், நேர்மைக்கு இடம் இல்லை
ஆனா இப்ப இருக்கிற அரசாங்கம் சொல்லுதே, அ லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத நாடுன்னு அரசாங்கம் சொல்லுது வாய்க்கு வாய்.
ஆனால் அதை அவ செய்யணும் இல்லையே, ஊழலோ இருக்குது, அதை ஒழிக்கணும் இல்லையே அரசாங்கம்.
ஏன் ஒழிக்கணும் இல்ல நினைக்கிறீங்க?
அது என்னென்றால் ஒழிச்சால் அவைக்கு ஆபத்தண்டு. பழைய குற்றவாளிகளை கண்டுபிடிச்சால் அவையும் அரசியல்வாதிகள் தானே. ஒரு நேரம் அவைக்கு இதையும் தீங்கு விளைவிக்கும் இதுகளில் அவை அந்த குற்றங்களை கண்டும் காணாமல் விட்டுட்டு இருக்கணும். பிறேக்கு அரசியலுக்கு பிறகு சொல்கிறது எல்லாம் ஒழிப்பம் உண்டு. ஆனால் வந்து ஒன்றும் நிறைவேற்றினதா இல்லை, ஒன்றும் நிறைவேற்றினதா இல்லை.
சரி. இப்ப நாங்கள் நீதிபதி இளஞ்செழியன் அவரோட விஷயத்துக்கு நாங்கள் வந்தோம்னா, அவர் வந்து ஒரு நீதித்துறையில மிக பிரபல்யமான ஒரு பாண்டித்தியமான ஒருவர்.
ஓ மிக பிரபலியமான ஆள். ஓ மற்றது ஓ ஓ
அந்த அடிப்படையில் நாங்கள் அவரை பார்க்கிறோம். அவரால ஒருவேளை இந்த அரசியலுக்குள்ள வந்தால், இந்த அரசியல் பரப்பில அவரால இந்த நீரோட்டத்துக்குள்ள கலந்து பயணப்பட இயலுமா?
ஓ மேலும் மேலும் அவர் அவருக்கு ஆதரவு கூடுதலாக இருக்குது. அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் கருவே இருக்கணும். இப்போ பழைய த நான் நான் வந்து பழைய கம்யூனிஸ்ட் கட்சி, இப்போ இப்போ டாக்டர் சிதம்பரம் இருந்தார், இந்த கட்சியில் இருந்த நான் இப்போ இதில் கொஞ்சம் ஒதுங்கி கொள்கிறார். ஆனால் இளஞ்செழியன் சார் நேர்மையானவர். அவர் எதுக்கும் செய்யக்கூடிய ஒரு துணிச்சலாக அவரை அரசியலுக்கு கொண்டு வர்றது நல்லா.
ஆ நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள அ இந்த tamil தேசிய அரசியல் பரப்புகளை கொண்டு வாரதுக்கான முயற்சியில இந்த சிவில் சமூகங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இதை பற்றின உங்களோட கருத்து என்ன
அநேகமாக அவர் அரசியலுக்குள்ளே வேறு வேறு இருந்தால் அவருக்கு கூடுதலான ஆதரவு இருக்கும், மக்கள்கிட்ட கூடுதலான ஆதரவு இருக்கும். ஏன்னா அவற்றை செயற்பாடுகள் எல்லாம் வந்து ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு செயற்பாடாக இருந்தது. இனியும் அப்படி இருக்கும்
என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிறீங்கள். ஆனா இன்னும் ஒரு கருத்தும் இருக்குது. அப்படின்னா, இப்ப அவர் வந்து நீதித்துறையில ஒரு ஜாம்பவானா இருந்த ஒரு ஆள். அந்த நீதித்துறையில ஒரு ஜாம்பவானா இருந்த ஒருவரால இந்த அரசியல் பரப்பில இருக்கக்கூடிய இந்த நலிவு சுழிவுகள், இந்த நீரோட்டத்துக்குள்ள அவரால் எந்த அளவுக்கு தன்னை தக்க வச்சு கொண்டு அவர் எப்படி தான் சேவையில இருக்க இருந்தாரோ அதே மாதிரி பயணப்பட இயலும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுக்கு என்னை பொறுத்தவரை முதல் ஒரு ஒரு நீதிபதி ஒரு ஆள் இருந்தவர் நீதிபதியாக இருந்து அரசியலுக்கு வந்தார். ஆனால் அவரில் இருந்து இவர் வித்தியாசமாக இருந்தார் என்றால் வரவேற்கக்கூடியதாக இருக்கும் <laughs> இல்லையா?
எப்படி இவர் ஒருவேளை நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தா எப்படி அவர் நகரோணும், எப்படி அவர் இயங்கோணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது கூடுதலாக மக்களுக்கு சார்பான இதாக தானே இருக்க வேணும்.
மக்களுக்கு சார்பாக அவங்களோட tamil தே- tamil தேசியத்தோட சம்மந்தப்பட்ட விஷயங்களாக தான் இருக்கும்.
tamil தேசிய அரசியல் பரப்பில அடுத்த தலைவர் யார் என்ற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில இருக்குது. இதை பற்றி நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்களா?
யாரும் இப்போ புதுசாக போட போகிறோன்னு சொன்ன.
நீதிபதி இளஞ்செழியனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஓ கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அதாவது நீதிபதி இளஞ்செழியன் யாருன்னு சொன்ன ஒரு புரிதல் இருக்கா உங்களுக்கு?
நீதிபதி என்று தான் தெரியும். அதான் சொன்னேன்.
சரி, அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்க. சரி, இப்ப நீதிபதி இளஞ்செழியனை tamil தேசிய அரசியல் பரப்புக்குள்ள கொண்டு வாரதுக்கான ஒரு முயற்சியில வந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஈடுபட்டிருக்கணும். இதை பற்றி நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்களா? ஒருவேளை அவர் tamil தேசிய அரசியல் பரப்புக்குள்ள வந்தா மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் அவரால் செயற்பட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவர் என்ன அரசாங்கம் வாங்கள் கொடுக்க வரல வேணும். அரசாங்கம் தமிழருக்கு ஒரு தீர்வும் இந்த இது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அப்படி செய்கிறேன்னு சொன்னவங்க செய்ய இல்லையே. என்ன யார் வந்தாலும் அது நடக்காது.
ஆனா அரசாங்கம் சொல்லி இருக்குது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை வந்து தாங்கள் நீக்கிறதோ அல்லது அதை இல்லாம செய்யறதோ இல்ல தங்களுடைய நோக்கம். ஆனா ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஏற்ற மாதிரியான சில மாற்றங்களை செய்வோம்னு சொல்லி இருக்கணும். அதுக்கான முயற்சியில ஈடுபடுறேன்னு சொல்லி இருக்கணும்.
அதுக்கு ஏதோ சம சமஷ்டி ஆட்சி தானே கேட்கணும். சமஷ்டி முறையில் இந்தியா மாதிரி அவங்களா தான் கொடுக்கவா போகிறாங்க? இல்லை, சமஷ்டி ஆட்சி கொடுக்க மாட்டாங்க.
சரி, இந்த இடத்துல நான் ஆரம்பத்துல கதைச்ச விஷயத்துக்கே வாரன். நீதிபதி இளஞ்செழியன் ஒருவேளை அவர் அரசியலுக்குள்ள வந்தால், ஏற்கனவே எங்களுக்கு அவரை பற்றி தெரியும், இந்த நீதித்துறையில வந்து கோலோச்சி ஒருவர், இன்றைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒருவரா இருக்கிறார். அப்ப அவரால இந்த நெளிவு சுழிவுகள் மிக்க இந்த அரசியல் பரப்புக்குள்ள, இந்த நீரோட்டத்துக்குள்ள அவரால் பயணப்படையலும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பயணப்பட இயலுமே. அப்படி பயணப்பட்டாலும் உங்கள் கொடுக்காங்களோ. இப்போ பழைய அரசாங்கத்தில் இருந்தது தானே இருக்கு நம்ம பா பாராளுமன்றத்தில். இப்போ அனுரா வந்தாலும் ஜனாதிபதிக்கு பழைய ஆட்கள் தான் நாங்கள் இருக்கணும். அவங்க விட மாட்டாங்க கொடுக்குறது.
சரி, அது ஒரு புறம் இருக்க, மக்களுடைய அன்றாட எதிர்பார்ப்புகள், அன்றாட வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கிற மக்கள் இப்ப தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு, அதே நேரத்தில் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறதுக்கு தங்களுக்கான ஒரு தலைவர், தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு தலைவர் என்ற ஒரு அடிப்படையில இளஞ்செழியன் அவர்களால நிமிந்து நிக்கலுமா?
அப்படித்தானே செய்ய வேணும் அவர். இப்போ மக்கள் இந்த எதிர்பார்ப்பை தானே நிறைவேற்ற வேணும். அதுதானே அங்கே கதைக்க வேணும் அவர்.
அவர் வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது தெரியாது. அது என்ன இனமாக தெரியும்.